கல் தோன்றி மண் தோன்றா காலத்தே வாளொடு முன் தோன்றிய மூத்த குடி தமிழ்குடி என்று ஐயனாரிதனர் என்கிற புலவர் புறப்பொருள் வெண்பா மாலை என்ற தன்னுடைய இலக்கண நூலில் கூறியிருக்கிறபடியும், இன்னும் தமிழ் ஆய்வாளர்கள், அறிஞர்கள், வரலாற்று ஆய்வாளர்களுடைய கூற்றுக்கு இணங்க தமிழ்குடிதான் உலகின் மூத்த குடி என்று நான் கருதுகிறேன். எனவே உலக மக்கள் அனைவருக்கும் மீண்டுமாக பொங்கல் திரு நாள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்கள் அனைவருக்கும் வாழ்த்துக்கள். அன்பு பெருக, மகிழ்ச்சி என்றும் தங்க, செல்வம் நிலைக்க, நோய் நீங்க, முயற்சி பெருக, வெற்றி என்றும் உங்கள் வசமாக உங்கள் அனைவருக்கும் என் இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள். அருமையானவர்களே, இங்க இந்த பொங்கல் திருநாளானது உலகத்தில் பல்வேறு நாடுகளிலே கொண்டாடப்படுகிற ஒரு பண்டிகையாக இருக்கிறதை நாம் காண முடிகிறது. எந்தெந்த நாடு? இந்தியாவில் கொண்டாடப்படுகிறது, ஸ்ரீலங்காவில் கொண்டாடப்படுகிறது, மலேசியா, சிங்கப்பூர், ஐரோப்பிய நாடுகள், வட அமெரிக்கா, தென் அமெரிக்கா என்று போன்ற பல்வேறு நாடுகளிலே கொண்டாடப்படுகிற ஒரு பண்டிகையாக இந்த பொங்கல் திருநாள் அமைந்திருக்கிறதை நாம் பார்க்கிறோம். சரி, இந்த பொங்கல் திருநாளின் ஆரம்பம் எங்கே இருக்கிறது, இதனுடைய அடித்தளம் ரூட் எங்கே இருக்கிறது என்று சொல்லி நாம் பார்க்கிற பொழுது இதை குறித்ததான குறிப்புகளை நாம் உலக மக்களின் வேதமாம் பரிசுத்த வேதாகமத்திலே காண முடிகிறது. எங்கே அது? யாத்திராகமம் முப்பத்தி நான்காவது அதிகாரம் இருபத்தி இரண்டாவது வசனத்திலும், யாத்திராகமம் இருபத்தி மூன்றாவது அதிகாரம் பதினாறாவது வசனத்திலும், லேவியராகமம் இருபத்தி மூன்றாவது அதிகாரம் வசனங்கள் பத்திலிருந்து பதினொன்று வரைக்கும் அங்கே குறிப்பிடப்பட்டிருக்கிறதை நாம் காண முடிகிறது. இந்த உலக மக்கள் வேதகமாம் பரிசுத்த வேதாகமத்திலே இந்த வசனம் குறிப்பிடப்பட்டிருக்கிறதை நாம் பார்க்கிறோம். யாத்திராகமம் இருபத்தி மூன்று பதினாறு வசனத்தை நான் உங்களுக்காக வாசிக்கிறேன்.
நீ வயலில் விதைத்த உன் பயிர் வேலைகளின் முதற் பலனை செலுத்துகிற அறுப்பு கால பண்டிகையையும், வருஷ முடிவிலே நீ வயலில் உன் வேலைகளின் பலனை சேர்த்து தீர்ந்தபோது சேர்ப்பு கால பண்டிகையையும் ஆசரிப்பாயாக. பாருங்கள், உன் வயலில் விதைத்த பயிர் வேலைகளின் அறுப்பு கால பண்டிகையையும் வருஷத்தின் முடிவிலே நீ சேர்த்து வைத்த சேர்ப்பு கால பண்டிகையையும் ஆசரிப்பாயாக என்று சொல்லி உலக மக்களின் வேதமாம் பரிசுத்த வேதாகமத்தில் குறிப்பிடப்பட்டிருக்கிறதை நாம் பார்க்கிறோம். அருமையானவர்களே, நாம் ஜெபம் செய்வோமா? பரலோக பிதாவே, உமக்கு நன்றி செலுத்துகிறோம். ஆசீர்வதிக்கப்பட்ட இந்த நல்ல நாளுக்காக ஸ்தோத்திரம். இந்த பொங்கல் நன்னாளிலே இதனுடைய ஆரம்பம், இதனுடைய வேர் உலக மக்களின் வேதமாம் பரிசுத்த வேதாகமத்தில் இருக்கிறது என்று சொல்லி நாங்கள் பார்த்தோம். ஆண்டவரே, இந்த காரியங்களை நாங்கள் இது குறித்தான காரியங்களை கற்றுக்கொள்ள, இன்னும் நாங்கள் செய்ய வேண்டிய காரியங்களை, கொண்டாடுகிற கொண்டாட்டங்களை புரிந்து கொண்டு செய்ய, அதன் மூலமாய் உமக்கு மகிமையை கொண்டு வர, உமக்கு நன்றி உள்ளவர்களாய் வாழ எங்களுக்கு உதவி செய்யும். இதை பார்க்கிற கேட்கிற ஒவ்வொருவரையும் கூட ஆசீர்வதித்தருளும். கர்த்தருடைய நாமத்தை மகிமைப்படுத்துகிறோம். இயேசுவின் வல்லமையுள்ள நாமத்திலே ஜெபிக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். நீ உன் வயலில் விதைத்த பயிர் வேலைகளின் முதற்பலனாகிய அவைகளை செலுத்துகிற அறுப்பு கால பண்டிகையையும், வருஷத்தின் முடிவிலே உன் வயல் வேலைகளின் பலனை சேர்த்து தீர்ந்தபோது சேர்ப்பு கால பண்டிகையையும் ஆசரிப்பாயாக என்று இங்கு சொல்லப்பட்டதை நாம் பார்க்கிறோம். அருமையானவர்களே, இந்த பொங்கல் பண்டிகை குறித்ததான ஐந்து முக்கியமான குறிப்புகளை உங்கள் முன்பாக நான் வைக்க விரும்புகிறேன். ஒன்றாவது, இந்த பொங்கல் பண்டிகையானது தமிழர்களின் பண்டிகை மாத்திரமல்ல, இது உலக மக்கள் அனைவரின் பண்டிகை. இது தமிழர்களின் பண்டிகை மாத்திரமல்ல, இது உலக மக்கள் அனைவரின் பண்டிகை என்று தான் நான் கருதுகிறேன். This is the festival of the whole world, not only of Tamilians. அருமையானவர்களே, பரிசுத்த வேதாகமத்திலே அறுப்பு கால பண்டிகை குறித்து குறிப்பிட்டிருக்கிறதை நாம் யாத்திராகமம் முப்பத்தி நான்கு இருபத்தி இரண்டிலும் யாத்திராகமம் இருபத்தி மூன்று பதினாறிலுமே நாம் பார்க்கிறோம். இதனுடைய காரியத்தை இங்கு பார்க்க முடிகிறது. பாருங்கள், இந்த எபிரேய மொழியில்தான் முதன் முதலாக பரிசுத்த வேதாகமத்தின் பழைய ஏற்பாடு எழுதப்பட்டது என்பது வரலாற்று உண்மை.
பழைய ஏற்பாடு எபிரேய மொழியில் எழுதப்பட்டது என்பது வரலாற்று உண்மையாக இருக்கிறது. ஆனால் அந்த எபிரேய மொழியின் வேர்ச்சொற்கள் எல்லாம் தமிழில் இருக்கிறதாக மாசோ விக்டர் போன்ற தமிழ் அறிஞர்கள் எல்லாம் குறிப்பிட்டிருக்கிறதை நாம் காண முடிகிறது. ஒரு அருமையான தமிழ் பாடல் ஒன்று, கல் தோன்றி மண் தோன்றா காலத்தே வாளோடு முன் தோன்றிய மூத்தக்குடி தமிழ்குடி என்று ஐயனாரிதனர் என்கிற புலவர் புறப்பொருள் வெண்பாமாலை என்ற இலக்கண நூலில் குறிப்பிட்டிருக்கிறதை நாம் பார்க்க முடிகிறது. மாத்திரமல்ல, இந்த தமிழ் சொற்களின், அதாவது எபிரேய சொற்களின் வேர் சொற்கள் தமிழில் இருப்பதற்கான இரண்டு காரியங்களை குறிப்பிடுகிறேன். ஒன்று, ஆதாம் என்கிற அந்த பெயர். உலகில் படைக்கப்பட்ட முதல் மனிதன் ஆதாம். ஆதாம் என்கிற அந்த பெயர் அந்த தாமமன் அல்லது அந்த சிவப்பு மண் என்கிற சொற்களின் திரிவுதான் என்று தமிழ் அறிஞர்கள் குறிப்பிடுகிறார்கள். அந்த தாமமன் அல்லது அந்த சிவப்பு மண் என்கிற தமிழ் சொற்களின் திரிவுதான் ஆதாம் என்கிற வார்த்தை என்று சொல்கிறார்கள். மாத்திரமல்ல, இயேசு என்கிற வார்த்தை ஈ என்று ஆரம்பிக்கிறது. ஈ என்றால் கொடை, ஈதல் என்று அர்த்தமாக இருக்கிறது. இதிலிருந்துதான் யெஷுவா, ஈசுவா, கடவுளே மீட்பர் என்கிற அர்த்தத்தை கொண்ட ஈசுவா என்கிற வார்த்தை, ஈசன் என்று பாரதியார் குறிப்பிடுகிற வார்த்தை போன்ற வார்த்தைகள் எல்லாம் இங்கு இருக்கிறதை நாம் காண முடிகிறது. அருமையானவர்களே, தமிழர்கள் அவர்களுடைய வரலாற்றை மறந்து விட்டார்கள். பரிதாபத்திற்குரிய ஒரு நிலை என்ன தெரியுமா? கிறிஸ்துவர்கள் தங்கள் வரலாற்றை மறந்து விட்டார்கள். கிறிஸ்துவர்களும் தங்கள் வரலாற்றை மறந்து விட்டார்கள். அருமையானவர்களே, இந்த பொங்கல் பண்டிகை நம்முடைய மூதாதையர்களால் கொண்டாடப்பட்ட அறுப்பு கால பண்டிகை, அறுவடை பண்டிகை, செழிப்பை நாம் கண்டுகொண்டு ஆண்டவருக்கு நன்றி செலுத்துகிற ஒரு பண்டிகை என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். எனவே இந்த பண்டிகையானது இது உலக மக்கள் அனைவரும் பண்டிகை என்று சொல்லி முதலாவது குறிப்பை நான் இங்கு உங்கள் முன் வைக்கிறேன். பொங்கல் நன்னாளை குறித்ததான இரண்டாவது காரியம், தை ஒன்றுதான் தமிழ் புத்தாண்டு என்று முற்காலத்திலிருந்தே சொல்லப்பட்டு வருகிற காரியமாயிருக்கிறது. பல தமிழ் அறிஞர்கள் மறைமலை அடிகளார் தலைமையிலே பச்சையப்பா கல்லூரியிலே கூடினார்கள் என்று சொல்லி பார்க்கிறோம். திரு வி கல்யாண சுந்தரனார், தமிழ் காவலர் மா சுப்பிரமணிய பிள்ளை, சைவ பெரியார் சச்சிதானந்த பிள்ளை, நாவலர் நாமு வெங்கடசாமி நாட்டார், நாவலர் சோமசுந்தர பாரதியார், செந்தமிழ் காவலர் கி ஆ பெ விசுவநாதம் போன்ற பெரியவர்களும் இன்னும் பல்வேறு காலங்களில் இன்னும் பல அறிஞர்களும் வைத்த கூற்று தை ஒன்று தமிழ் புத்தாண்டு என்பது. திருவள்ளுவர் பிறந்த ஆண்டை கணக்கிட்டு இவர்கள் இப்படியாக வைத்தார்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்றில் அரசு நாளிதழெல்லாம் வெளி வெளியிடப்பட்டு இதெல்லாம் பின்பற்றப்பட்டது என்று சொல்லி எல்லாம் பார்க்கிறோம். இதை இன்னும் பார்க்கிற பொழுது தமிழ் இலக்கியத்திலே சொல்லப்படுகிற எல்லோரும் அறிந்த ஒரு வரி, தை பிறந்தால் வழி பிறக்கும். When Thai is born, way is born. தை பிறந்தால் வழி பிறக்கும் என்கிற வார்த்தையும் புத்தாண்டு தைதான் என்பதை குறிப்பிடுகிறதாக அமைந்திருக்கிறதை பார்க்கிறோம். பிற்காலத்திலே சித்திரை ஒன்று தமிழ் புத்தாண்டு என்று சொல்லி பல்வேறு காரியங்களின் தாக்கத்தால் வந்தது என்று சொல்லி அறிய முடிகிறது. அதாவது சித்திரை ஒன்று என்பது பல்வேறு ஆபாச கதைகளையும் உள்ளடக்கியதாக இருக்கிறது என்று சொல்லி டாக்டர் மு கலைஞர் அவர்கள் சொல்லியிருக்கிறதை நாம் பார்க்க முடிகிறது. அதாவது நாரதர் கிருஷ்ணனை பார்க்க சென்றாராம். அங்கே நாரதர் பெண்ணாக மாறிவிட்டாராம். இரு ஆண் கடவுளர்களும் உறவு வைத்துக் கொண்டார்களாம். ஒரே இரவில் அறுபது குழந்தைகள் பிறந்தனவாம். அந்த அறுபது குழந்தைதான் அறுபது தமிழ் ஆண்டுகள் என்று சொல்லி அங்கே அவர்கள் குறிப்பிட்டிருக்கிறார்கள். இந்த ஆபாச கதைகள் எல்லாம் நமக்கு தேவையில்லை என்று சொல்லி முத்தமிழ் அறிஞர் டாக்டர் மு கலைஞர் அவர்கள் அந்த நாட்களிலே தை ஒன்றே தமிழ் புத்தாண்டு என்று சொல்லி அறிவித்ததை நாம் பார்க்க முடிகிறது. இன்றைக்கும் அநேகர் பகுத்தறிவாளர்கள் தெரிந்து கொண்டவர்கள் இதைத்தான் தமிழ் புத்தாண்டாக கொண்டாடி கொண்டிருக்கிறதை பார்க்க முடிகிறது. மாத்திரமல்ல, நாம் இந்த பொங்கல் திருநாளை கொண்டாடுவதற்கான இரண்டாவது குறிப்பு இதுவே தமிழ் புத்தாண்டு. பரிசுத்த வேதாகமமாம் உலகத்தின் வேதாகமம் பரிசுத்த வேதாகமம் சொல்லுகிற நமக்கு காரியம், ஆண்டவர் வருஷத்தை நன்மையினால் முடிசூட்டுகிறார். சங்கீதம் அறுபத்தி ஐந்து பதினொன்று எடுத்து பார்த்தால் அவர் வருஷத்தை நன்மையினால் முடிசூட்டுகிறார் என்று சொல்லி அங்கே போடப்பட்டிருக்கிறது. இந்த நாளிலும் இந்த புத்தாண்டிலே அவர் வருஷத்தை நன்மையினால் முடிசூட்டுவார், செழிப்பை கட்டளையிடுவார் என்று சொல்லி நான் விசுவாசிக்கிறேன். சோ பொங்கலை குறித்ததான இரண்டாவது காரியம் தை ஒன்றுதான் தமிழ் புத்தாண்டு என்பதே. பொங்கல் நன்னாளை குறித்ததான மூன்றாவது குறிப்பு என்ன தெரியுமா? இது ஒரு அறுவடை பண்டிகை. This is a festival of harvest. ஏற்கனவே நாம முதல்ல பார்த்தோம். பரிசுத்த வேதாகமத்திலே யாத்திராகமம் இருபத்தி மூன்று பதினாறை நாம் வாசித்தோம். அதாவது நீ உன் வயலின் பயிர் வேலைகளின் முதற்பலனாகிய அவைகளை செலுத்துகிற அறுப்புக்கால பண்டிகையையும், வருஷத்தின் முடிவிலே உன் வயலின் பலனை சேர்த்து தீர்ந்தபோது சேர்ப்பு கால பண்டிகையையும் ஆசரிப்பாயாக என்று அங்கு சொல்லப்பட்டிருக்கிறதை பார்க்கிறோம். இது நம்முடைய பலனை அறுவடை செய்கிற ஒரு பண்டிகை. அறுவடை இல்லாமல் உணவு இல்லை. இதை வேறு விதத்தில் சொல்ல வேண்டும் என்றால், விவசாயி இல்லாமல் அறுவடை இல்லை. இன்னும் மக்கள் அதிகமாய் சொல்லுகிற ஒரு காரியம் என்ன தெரியுமா? ஒரு விவசாயி சேற்றிலே காலை வைக்காவிட்டால் நீ சோற்றிலே கையை வைக்க முடியாது என்று சொல்வார்கள். அவன் சேற்றிலே காலை வைக்காவிட்டால் நீ சோற்றிலே கையை வைக்க முடியாது என்று சொல்வார்கள். விவசாயியும் அவனுடைய பலனையும் பாராட்டுகிற, அவனை உயர்த்தி வைக்கிற, போற்றுகிற ஒரு காரியமாக இது அமைந்திருக்கிறதை நாம் பார்க்கிறோம். அருமையானவர்களே, நாம் இது ஒரு அறுவடை பண்டிகை என்பதை மூன்றாவது காரியமாக பார்க்கிறோம். ஆண்டவர் நமக்கு கொடுத்த செழிப்பிற்கு அவருக்கு நன்றி சொல்லுகிற ஒரு பண்டிகை தான் இந்த அறுப்பு கால பண்டிகை, இந்த அறுவடை பண்டிகை என்பது மூன்றாவது குறிப்பாக இருக்கிறது. இந்த பொங்கல் திருநாள் நமக்கு உணர்த்துகிற நான்காவது குறிப்பு என்ன தெரியுமா? தீமையானவைகளை களைந்து விட்டு நன்மையானவைகளை பிடித்து கொள்ளுதலே. அதாவது it reminds to eliminate all the evils of the past and hold on to the good of the future. கடந்த கால எல்லா தீமைகளையும் களைந்து விட்டு நன்மைகளை எதிர்கால வாழ்விற்கென்று பிடித்து கொள்ளுகிற காரியத்தை அது ஞாபகப்படுத்துகிறது என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். அருமையானவர்களே, இந்த பொங்கல் திருநாளானது நான்கு நாட்கள் கொண்டாடப்படுகிற ஒரு அறுவடை பண்டிகையாக இருக்கிறது. முதல் நாளிலே கொண்டாடப்படுகிற பண்டிகை போகி பண்டிகை என்று அழைக்கப்படுகிறது. போகி பண்டிகையிலே அவர்கள் வீட்டையெல்லாம் தங்களை எல்லாம் சுத்தம் செய்து வீட்டில் இருக்கிற அல்லது தேவையில்லாத எல்லா பொருட்களையும் எரித்து விடுகிறார்கள். இது போகி பண்டிகை என்று அழைக்கப்படுகிறது. இரண்டாவதாக பொங்கல், அதாவது கர்த்தர் தேவன் நமக்கு கொடுத்த நன்மைகளை எண்ணி அவருக்கு நன்றி செலுத்துவதற்கு அடையாளமாக வயலிலே அறுவடை செய்த புதிய அரிசியிலிருந்து புதிய பானையை வைத்து அதை பொங்க வைக்கிறார்கள். அதுதான் பொங்கல் என்று அழைக்கப்படுகிறது. அதாவது கர்த்தர் என்னை செழிப்பாக்கி இருக்கிறார் என்று செழிப்பை உணர்த்துவதற்காக இந்த பொங்கல் கொண்டாடப்படுகிறதை பார்க்கிறோம். மூன்றாவது நாளிலே மாட்டு பொங்கல், அதாவது கால்நடைகள் எங்களுக்கு என்னெல்லாம் நன்மை செய்திருக்கிறது என்று சொல்லி அந்த கால்நடைகளை நன்றாக பராமரித்து பேண வேண்டும் என்பதற்கு உணர்த்துவதாக இந்த மூன்றாவது நாள் பண்டிகை அமைந்திருக்கிறதை பார்க்கிறோம். நான்காவது நாளாக கொண்டாடப்படுகிற பண்டிகை காணும் பொங்கல்.
அதாவது வெளியிலே சென்று உறவினர்களையும் நண்பர்களையும் பார்த்து மகிழ்கிற ஒரு காரியமாக இந்த நான்காவது நாள் காணும் பொங்கல் கொண்டாடப்படுகிறதை பார்க்கிறோம். சரி, முதல் நாள் பண்டிகை என்ன? போகி பண்டிகை. அந்த போகி பண்டிகை குறித்ததான காரியத்தை பார்க்கும் பொழுது அது தீமையான எல்லாவற்றையும் களைந்து விட்டு நன்மையானவற்றை பிடித்து கொள்ளுதல் என்று சொல்லி பார்த்தோம். அதுதான் பொங்கல் பண்டிகை உணர்த்துகிற ஒரு காரியமாக இருக்கிறது. பாருங்கள், நாம் தேவையில்லாத எல்லாவற்றையும் எரித்து போட வேண்டும் என்பதை அது உணர்த்துகிறது. நம்மை சுத்திகரிக்க வேண்டும் என்பதை அது உணர்த்துகிறது. சுத்தம் என்று சொல்லுகிற பொழுது இரண்டு விதமான சுத்தத்தை பார்க்கிறோம். ஒன்று வெளியரங்கமான சுத்தம், இன்னொன்று உள்ளார்ந்த சுத்தம், அதாவது ஆவிக்குரிய சுத்தம். அதாவது இது பிசிக்கல் கிளீனிங், ஸ்பிரிச்சுவல் கிளீனிங் என்று சொல்லி ரெண்டு வகையாக பிரிக்க முடியும். இந்த காரியத்தை தான் பவணந்தி முனிவர் நன்னூலிலே கூறியிருக்கிறார். பழையன கழிதலும் புதியன புகுதலும் என்று சொல்லி அவர் கூறியிருக்கிறதை பார்க்கிறோம். அதாவது பிசிக்கல் கிளீனிங் என்று சொல்லும் பொழுது வெளியரங்கமான சுத்தம், இது தேவன் நமக்கு கொடுத்த அறிவின்படியும் சக்தியின்படியும் நாமே செய்து கொள்ள முடியும். அதே சமயத்திலே ஆவிக்குரிய சுத்தம், பாவத்திலிருந்து சுத்தம் செய்வது, பாவத்திலிருந்து நம்மை விடுதலையாக்குவது, சாபத்திலிருந்து நம்மை விடுதலையாக்குவது, நோயிலிருந்து நம்மை விடுதலையாக்குவது, இதை நம்மை படைத்த தெய்வம்தான் நமக்கு செய்ய முடியுமே ஒழிய நம்முடைய சொந்த முயற்சியால் ஆகாது. நாம் நம்மை விட்டு கொடுக்க வேண்டும், அவ்வளவுதான். பாருங்கள், இது நம்முடைய நம்மை படைத்த தேவன் இயேசு கிறிஸ்து மாத்திரமே இதை நமக்கு செய்ய முடியும். நீரின்றி அமையாது உலகெனின் யார் யாருக்கும் வானின்றி அமையாது ஒழுக்கு என்று வள்ளுவர் கூறியிருக்கிறதை பார்க்கிறோம். இந்த உலகத்திலே நீர் இல்லாமல் ஒருவன் தன்னை சுத்திகரித்துக் கொள்ள முடியாது அல்லவா? அதை போலவே வான் என்கிற பரிசுத்த ஆவியானவர் துணை இல்லாமல் ஒருவன் பாவத்திலிருந்து விடுதலை பெற்று வாழ முடியாது, பாவத்திலிருந்து சாபத்திலிருந்து விடுதலை பெற்று வாழ முடியாது என்பதை அந்த திருக்குறள் உணர்த்துகிறதாக இருக்கிறதை பார்க்கிறோம். வேதத்திலே உலக மக்கள் வேதமாம் பரிசுத்த வேதாகமத்திலே ஏசாயா எழுதின தீர்க்க தரிசன புத்தகத்திலே நாற்பத்தி மூன்றாவது அதிகாரம் பதினோராவது வசனம் சொல்லுகிறது, நான் நானே கர்த்தர், என்னை அல்லாமல் வேறே இரட்சகர் இல்லை என்று அங்கு சொல்லப்பட்டிருக்கிறதை பாருங்கள். அவரை அல்லாமல் வேறு இரட்சகர் இல்லை என்று தெளிவாக சொல்லப்பட்டிருக்கிறது. புதிய ஏற்பாட்டை பார்க்கிற பொழுது மத்தேயு எழுதின சுவிசேஷம் ஒன்று இருபத்தி ஒன்றிலே இயேசு தம்முடைய ஜனங்களின் பாவங்களை நீக்கி சுத்திகரிப்பார் என்று சொல்லி அங்கு போடப்பட்டிருக்கிறதை பார்க்கிறோம். தம்முடைய ஜனங்கள் என்றால் எல்லா ஜனங்களையும் குறிப்பிடுகிறது, எந்த மதத்தாரையும் குறிப்பிடவில்லை. அவர் அன்பாக எல்லா ஜனங்களையும் குறிப்பிடுகிறதை தான் அது உணர்த்துகிறதாக இருக்கிறது. எனவே கிறிஸ்து இயேசுவை தேடுதலும் அவருக்குள்ளாக வாழ்தலுமே ஆவிக்குரிய சுத்தத்தை பெறுவதற்கான வழியாக இருக்கிறது. அப்பொழுதுதான் பழையன கழிந்து புதியன உருவாகும். அதாவது பழைய பாவங்கள் எல்லாம் ஒழிந்துவிடும், புதிய ஆவிக்குரிய நன்மைகள் உள்ளே புகுந்துவிடும் என்று சொல்லி நாம் காண முடிகிறது. இதுதான் இந்த போகி பண்டிகை உணர்த்துகிறதாக இருக்கிறது. பரிசுத்த வேதாகமத்திலே இரண்டு கொரிந்தியர் ஐந்து பதினேழை பார்க்கிற பொழுது அந்த வசனம் சொல்லுகிறது, இப்படி இருக்க ஒருவன் கிறிஸ்துவுக்குள் இருந்தால் புது சிருஷ்டியா இருக்கிறான், பழையனவைகள் எல்லாம் ஒழிந்து போயின, எல்லாம் புதிதாயின. இப்படி இருக்க ஒருவன் கிறிஸ்துவுக்குள் இருந்தால் புது சிருஷ்டியா இருக்கிறான், பழையனவைகள் எல்லாம் ஒழிந்து போயின, எல்லாம் புதிதாயின என்று சொல்லி அங்கு போடப்பட்டிருக்கிறதை பார்க்கிறோம். அருமையானவர்களே, இந்த பொங்கல் பண்டிகை குறித்ததான நான்காவது காரியம், நாம் பழைய தீமைகளை பாவங்களை களைந்துவிட்டு எதிர்காலத்திற்கு நன்மைகளை உறுதியாக பிடித்து கொள்ளுதலை உணர்த்துவதே என்பது ஐ நான்காவது காரியமாக இருக்கிறது. இந்த இயேசு கிறிஸ்துவை நீங்கள் சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொள்ளாமல் இருந்தால் இன்றைக்கு ஏற்றுக்கொள்ளுங்கள். பழையன கழிந்து போகட்டும், புதியன உங்களுக்குள் உருவாகட்டும். நான்காவது குறிப்பு, பழையவைகள் எல்லாம் தூக்கி எறிந்துவிட்டு, பழைய வா பாவ வாழ்க்கையை தூக்கி எறிந்துவிட்டு புதிய தூய வாழ்க்கையை பெற்றுக்கொள்வதை உணர்த்துகிறதாக இது அமைந்திருக்கிறதை நாம் பார்க்கிறோம். இந்த பொங்கல் திருநாளை குறித்ததான ஐந்தாவது குறிப்பு, இது ஒரு சமய பண்டிகை அல்ல, இது ஒரு மதத்தின் பண்டிகை அல்ல. முதலாவது பார்த்தோம், இது உலக மக்கள் அனைவரின் பண்டிகை, தமிழர்களின் பண்டிகை மாத்திரம் அல்ல. இது முதல் காரியம். இரண்டாவதாக பார்த்தோம், இது தமிழ் வருடத்தின் பிறப்பு, இதுதான் இதுதான் தமிழ் புத்தாண்டு என்று சொல்லி நாம் பார்த்தோம். மூன்றாவதாக இது ஒரு அறுவடை பண்டிகை என்று சொல்லி பார்த்தோம். நான்காவதாக பழைய தீமைகளை எல்லாம் களைந்துவிட்டு புதிய நன்மைகளை நாம் பிடித்து கொள்ள வேண்டும் என்பதை உணர்த்துவதாக இது அமைந்திருக்கிறது என்று சொல்லி பார்த்தோம். ஐந்தாவதாக இது ஒரு சமய பண்டிகை அல்ல, இது ஒரு சமய பண்டிகை அல்ல. எல்லா தரப்பினரும் இந்த பொங்கல் பண்டிகையை கொண்டாடுகிறதை நாம் காண முடிகிறது. ஏன் நாத்திகர்களும் இதை கொண்டாடுகிறதையும் நாம் பார்க்க முடிகிறது. அருமையானவர்களே, இந்த அறுவடை பண்டிகை குறித்தான காரியங்களை எல்லாம் நாம் வாசித்தோம், பார்த்தோம். எல்லா தரப்பினரும் எல்லா சமயத்தவரும் கொண்டாட வேண்டிய கொண்டாடுகிற ஒரு பண்டிகையாக இது இருக்கிறது. ஒருவேளை இது ஒரு எங்கள் பண்டிகை என்று ஒரு சமயம், ஒரு மதம் உரிமை கொண்டாட வேண்டுமானால் அது யூத மார்க்கம் மட்டும்தான், ஜுடாயிசம், யூத மார்க்கம் மட்டும்தான் இது எங்கள் பண்டிகை என்று உரிமை கொண்டாட முடியும்.
ஆனால் அவர்களும் அதை உரிமை கொண்டாடுவது கிடையாது. பாருங்கள், இன்றைக்கு ஏனென்றால் அந்த யாத்ராகமம் இருபத்தி மூன்று பதினாறு இது போன்ற குறிப்புகள் முப்பத்தி நான்கு இருபத்தி இரண்டு யாத்ராகமத்திலே, லேவி ராகமும் இருபத்தி மூன்று பத்து பதினொன்று வசனங்கள் எல்லாம் பழைய ஏற்பாட்டிலே குறிப்பிடப்பட்டிருக்கிறது. பழைய ஏற்பாடு யூதர்களின் பரிசுத்த வேதாகமமாக அது இருக்கிறதை நாம் பார்க்கிறோம். எனவே நீங்கள் இந்த பண்டிகையை தேவனுக்கு நன்றி செலுத்தும் வண்ணமாக கொண்டாடலாம். யார் வேண்டுமானால் எல்லோரும் கொண்டாட வேண்டிய பண்டிகை தான் இது. ஆனால் நீங்கள் ஒரு மாதிரியாக இருக்க வேண்டும், ஒரு மாதிரியாக திகழ வேண்டும். நீங்கள் சூரியனை ஆராதிக்க வேண்டுமா? அவசியமில்லை. நீங்கள் வணங்க வேண்டியவர் அதற்கும் மேலே. நீங்கள் சந்திரனை ஆராதிக்க வேண்டியமா? அவசியமில்லை. நீங்கள் வணங்க வேண்டியவர் அதற்கும் மேலே. நீங்கள் கால்நடைகளை வணங்க வேண்டுமா? அவசியமில்லை. நீங்கள் வணங்க வேண்டியவர் அதற்கும் மேலே. நீங்கள் மழையை ஆராதிக்க வேண்டுமா? அவசியமில்லை. நீங்கள் ஆராதிக்க வேண்டியவர் அதற்கும் மேலே. நீங்கள் படைப்புகளை ஆராதிக்க வேண்டுமா, வணங்க வேண்டுமா? அவசியமில்லை. நீங்கள் வணங்க வேண்டியவர், ஆராதிக்க வேண்டியவர் அதற்கும் மேலே. படைப்புகளை தொழுது சேவியாதீர்கள், படைத்தவரை தொழுது கொள்ளுங்கள். சிருஷ்டிகளை தொழுது சேவியாதீர்கள், சிருஷ்டிகரை தொழுது கொள்ளுங்கள். Don't worship the creations, worship the creator. படைத்தவரை தொழுது கொள்ளுங்கள். சரி, படைத்தவர் யார்? வாக்கியோவை பிரம்ம என்று பிருகத் ஆரண்ய உபநிடத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது. வார்த்தையே படைத்தவர் என்று சொல்லி அங்கு போடப்பட்டிருக்கிறது. யார் படைத்தவர், யார் வாக்கியோவை பிரம்ம என்று சொல்லி பார்க்கிற பொழுது யோவான் எழுதின சுவிசேஷம் ஒன்றாவது அதிகாரத்திலே பார்க்கிறோம். ஆதியிலே வார்த்தை இருந்தது, அந்த வார்த்தை தேவனிடம் இருந்தது, அந்த வார்த்தை தேவனாயிருந்தது, அந்த வார்த்தை மனு உருவானது என்றெல்லாம் குறிப்பிடப்பட்டிருக்கிறதை பார்க்கிறோம். அந்த ஒன்றாவது அதிகாரத்தில் மூன்றாவது வாக்கியம் சொல்லுகிறது, உண்டானதெல்லாம் இயேசுவாலேயே உண்டாயிற்று, அவராலே அல்லாமல் ஒன்றும் உண்டாக்கப்படவில்லை. அவர் தான் எல்லாத்தையும் படைச்சார், அவரால் இல்லாமல் ஒன்றும் இந்த உலகத்துல உருவாக்கப்படவில்லை. Hello, who is the creator? யார் படைத்தவர்? இயேசு, ஜீசஸ். அவர்தான் படைத்தவர் இந்த உலகத்தை என்பது தெள்ள தெளிவாக தெரிகிறதை பார்க்கிறோம். இந்த இயேசு கிறிஸ்துவை தொழுது சேவியுங்கள், சிருஷ்டிகளை அல்ல, படைப்புகளை அல்ல. அருமையான தேவ ஜனங்களே, யாத்திராகமம் இருபத்தி மூன்று பதினாறிலே வாசித்த வார்த்தை என்ன?
அருமையானவர்களே, யாத்ராகமம் இருபத்தி மூன்று பதினாறிலே வாசித்த வார்த்தை என்ன? அருமையானவர்களே, யாத்ராகமம் இருபத்தி மூன்றாவது அதிகாரம் பதினாறாவது வாக்கியத்திலே நாம் வாசித்த வார்த்தை என்ன? நீ உன் வயலின் விதைத்த முதற் பலனாகிய அவைகளை செலுத்துகிற ஆசரிப்பு பண்டிகையையும் அரு அறுப்பு கால பண்டிகையையும் வருஷத்தின் முடிவில் நீ உன் வயலின் பலனை சேர்த்து தீர்த்த போது சேர்ப்பு கால பண்டிகையையும் ஆசரிப்பாயாக என்று சொல்லப்பட்டிருக்கிறதை நாம் பார்க்கிறோம். இந்த பொங்கல் பண்டிகை குறித்ததான ஐந்து குறிப்புகளை நாம் இப்பொழுது பார்த்தோம். ஒன்றாவது, இது உலக மக்கள் அனைவரின் பண்டிகையாக நான் கருதுகிறேன், தமிழர்கள் பண்டிகை மாத்திரமல்ல. ஏனென்றால் இந்த பண்டிகையானது இதனுடைய ஆரிஜின், தோற்றம் தமிழர்களிடத்திலிருந்து வந்திருக்கலாம். ஆனால் இது நம்முடைய மூதாதையர்கள் என்பதை உணர்த்துவதாக அமைந்திருக்கிறது. இந்த ஆதாரங்களை பார்க்கிற பொழுது இயேசு என்கிற வார்த்தையெல்லாம் யெசுவா, ஈசுவா, யெசுவா, ஈசன் என்கிற அரிகள் வரிகள் எல்லாம் வருகிறதை பார்க்கிறோம். அப்படி என்றால் கடவுளே கொடுப்பவர், அவரே மீட்பர் என்கிற அர்த்தத்தில் வருகிறது என்று சொல்லி பார்த்தோம். இரண்டாவதாக, இது தமிழ் வருடப்பிறப்பு என்று சொல்லி நாம் பார்த்தோம். அதாவது வருஷத்தை நன்மையினால் முடிசூட்டுகிறவர் இந்த இயேசு கிறிஸ்து என்பதை நாம் பார்க்கிறோம். மூன்றாவதாக, இது அறுப்பு கால பண்டிகை. அநேக ஆதாரங்களை நாம் பார்த்தோம். கர்த்தர் நமக்கு கொடுத்திருக்கிற செழிப்பிற்காக அவருக்கு நன்றி செலுத்துகிற காரியமாக இதை பார்க்கிறோம். நான்காவதாக, பழையனவைகளை கடிந்து போட்டுவிட்டு புதிய நன்மைகளை பிடித்து கொள்ள வேண்டும் என்று சொல்லி பார்த்தோம். இப்படி இருக்க ஒருவன் கிறிஸ்துவுக்குள் இருந்தால் புது சிருஷ்டியாய் இருக்கிறான், பழையனவைகள் எல்லாம் ஒழிந்து போயின, எல்லாம் புதிதாயின என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். ஐந்தாவதாக, இது ஒரு சமய பண்டிகை அல்ல, இது எல்லோருக்குமான பண்டிகை. இது ஆண்டவர் நமக்கு கொடுத்த நன்மைகளை கொண்டாடுகிற பண்டிகை, படைப்புகளை அல்ல, படைத்தவரை தொழுது சேவிக்க வேண்டும் என்று சொல்லி ஐந்தாவது குறிப்பை பார்த்தோம். இந்த நாளிலும் கூட நாம் கொண்டாடுகிற பொங்கல் நம்முடைய தேவனை கொண்டாடுகிற விதமாக அமைவதாக கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஜெபம் செய்வோம். பரலோக பிதாவே, ஆசீர்வதிக்கப்பட்ட இந்த அருமையான நாளுக்காக, பொங்கல் திருநாளுக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த நாளிலும் கூட இந்த பண்டிகையை கொண்டாடுகிற வேளையிலே இதை கொண்டாடுகிற ஒவ்வொருவரையும் கர்த்தர் கண்ணோக்கி பார்ப்பீராக. இதை புரிந்து கொண்டு சரியாய் கொண்டாட உதவி செய்யும்படியாக ஜெபிக்கிறோம். இந்த நாளிலே கர்த்தர் எங்களுக்கு செய்த நன்மைகளை எண்ணி பார்க்கும் வண்ணமாக, கர்த்தர் எங்களுக்கு கொடுத்த செழிப்புகளை கொண்டாடும் வண்ணமாக, கர்த்தர் எங்களுக்கு கொடுத்திருக்கிற எல்லா ஆசீர்வாதத்தையும் நாங்கள் நினைத்து பார்த்து நன்றி செலுத்தும் வண்ணமாக இவைகளை நாங்கள் ஆசரிக்கிறோம், கொண்டாடுகிறோம். கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக.
இந்த செய்தியை கேட்கிறவர்கள், பார்க்கிறவர்கள் ஆசீர்வதிக்கப்படுவார்களாக. கர்த்தரை சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொள்வார்களாக. இயேசுவே ரட்சிப்பை கொடுக்கிறவர், மீட்பை கொடுக்கிறவர், விடுதலை கொடுக்கிறவர் என்பதை உணர்ந்து கொள்வார்களாக. கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. நீர் கொடுத்திருக்கிற செழிப்புகளுக்காக நன்றி, ஆசீர்வாதங்களுக்காக நன்றி. உமக்கு கோடானு கோடி ஸ்தோத்திரங்களை ஏறெடுக்கிறோம். இயேசுவின் வல்லமையுள்ள நாமத்திலே ஜெபிக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.